ஸ்ரீரங்கம் வெள்ளை கோபுரத்தின் தியாக வரலாறு தெரியுமா? பதினைந்தாம் நூற்றாண்டில் ஸ்ரீரங்கத்திற்குள் நுழைந்த சுல்தான் படைகளை எதிர்த்து போரிட்டு பதினான்காயிரம் பாண்டிய வீரர்கள் மரணமடைந்தனர். பொன் பொருள் எல்லாம் கொள்ளையடித்த பின்னும் அடங்காத சுல்தான் கோவிலின் பொக்கிஷங்களை கொள்ளையடிக்க நினைத்து பல நாள் தனது படையுடன் ஸ்ரீரங்கத்தில் முகாமிட்டான். இந்த நிலையில் கோவிலின் நடனப் பேரழகி vellayammal கோவிலை காப்பாற்ற வெகுண்டெழுந்தாள். பெண்ணாசை பிடித்த அந்த தளபதி முன் நடனமாடி அவனை தன் பேரழகாலும் நடனத்தாலும் மயக்கினாள் vellayammal. அதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட vellayammal விலை மதிப்பற்ற பொக்கிஷத்தை காட்டுவதாக சொல்லி கோபுரத்தின் உச்சிக்கு அழைத்து சென்று அந்த தளபதியை மேலிருந்து கீழே தள்ளி கொன்றாள். அந்த வீரத் தமிழச்சி மானம் பெரிதென எண்ணி அவளும் அங்கிருந்து குதித்து வீரமரணம் அடைந்தாள். அரங்கனின் பொக்கிஷத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுயிரை ஈந்த வெள்ளையம்மாளின் நினைவாகவே அந்த கோபுரம் இன்று வரை வெள்ளை கோபுரமாக உள்ளது.